இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் வந்துட்டு ஒரு சின்ன விஷயம் கிடைச்சது அப்படின்னாலே அந்த ஒரு விஷயத்த ஊதி ஊதி எவ்வளோ பெருசாக்குவாங்க அப்படின்றது நல்லாவே தெரியும். ஆனா இப்போ இவங்களுக்கு ஜாக்பாட்டே அடிச்சிருக்கு. என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரவிந்த் போட்ட பிளான்ல நம்ம விஜயோட கை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெந்து போய் கடைசியில ஹாஸ்பிட்டலுக்கு போய் கட்டெல்லாம் கட்டிட்டு வந்திருக்காங்க. ஒரு பக்கம் இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரி வந்துட்டு எதுவுமே தெரியாத மாதிரி, ஐயோ என்னாச்சு விஜய், ஏதாச்சு, என்ன கையில வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய கட்டு, என்னாச்சு விஜய் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கதறிட்டு இருக்காங்க. அக்கா ஒன்றும் இல்லைக்கா, சின்ன ஒரு அடிதான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியில நடந்தது எல்லாத்தையுமே சொல்றாங்க. ஓஹோ அப்படியா விஷயம், ஓகே ஓகே, இதை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ண போறேன்னு மட்டும் பாரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ இந்த அஹ், ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் வந்துட்டு விஜய் இது எல்லாமே நீ எதாச்சியா நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருக்கியா என்ன? அப்படிலாம் கிடையாது, இது எதாச்சியா நடந்தது கிடையாது, இது எல்லாத்தையுமே உன் பொண்டாட்டி மல்லி இருக்கா பாத்தியா, அவ தான் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சது, அவ தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்க ஆளுங்களை ஏற்பாடு பண்ணி இந்த மாதிரி ஒரு விஷயத்த செஞ்சது, அதுக்கான எல்லா ஆதாரமும் என்கிட்ட இருக்கு, ஆனா இது எல்லாமே சும்மா தான் நடந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா உன் கையை பார்த்ததுக்கு அப்புறமா இந்த ஒரு உண்மையை சொல்லாம இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணிட்டேன், அதனாலதான் இந்த ஒரு உண்மையை சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் கிட்ட எல்லா உண்மையுமே இப்போ நம்ம அஹ், அதாவது ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதாவது பிளான் போட்டது நம்ம அரவிந்த், அதுக்கு உறுதுணையா இருந்தது மல்லி. ஆனா இதுல அந்த கெமிக்கல் மாறினது அந்த எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் செஞ்ச வேலை. ஆனா அது தெரியாம இப்போ நம்ம மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா விஜய் விரட்ட போறாரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.